வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
மாண்புமிகு தமிழக முன்னாள் முதல்வர், அஇஅதிமுக கழக பொதுச் செயலாளர், தமிழக எதிர்க்கட்சி தலைவர், தமிழகத்தின் வருங்கால முதல்வர், இடஒதுக்கீட்டை பெற்று தந்தவர், ஏழை மாணவர்களின் நலன் காத்தவர், முத்தாய்ப்பாக மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களின் திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்துபவர் ஐயா எடப்பாடியார் அவர்களே வருக வருக என அன்புடன் அழைக்கும் எடப்பாடியாரின் மாணவன், முன்னாள் ஆவின் தலைவர், திருச்சி மாநகர புரட்சி தலைவி அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் சி கார்த்திகேயன்.
திருச்சி மாவட்டத்தில் பெண்கள் கல்வியில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக சிறப்பான சேவையாற்றி வரும் புனித அன்னாள் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவு வளைவை திருச்சி மாநகராட்சி மேயர் மு அன்பழகன் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய மேயர் பள்ளியின் கல்வி பங்களிப்பு, ஆசிரியர்களின் அர்ப்பணிப்பு மற்றும் ஏழை எளிய மாணவிகளுக்கான சேவை குறித்து பாராட்டினார்.
பள்ளியினுடைய பெயரை பதித்து அந்த திறப்பு விழா நிகழ்ச்சியிலே மாண்புமிகு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் கலந்து கொள்வதாக இருந்த நிகழ்ச்சியிலே காலையிலே இடையிலே அமைச்சர் அவர்கள் அவசரமாக சென்னை செல்ல வேண்டிய காரணத்தால் அவரை நான் வழி அனுப்பிவிட்டு அதன் பிறகு நம்முடைய அமைச்சர் அவர்கள் தொடர்பிலே தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு இதுபோல்
போதைப் பொருள் ஒழிப்பு உறுதிமொழியில் மாணவிகள் பங்கேற்றனர். பள்ளி மாணவிகளின் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது.
ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்கு உள்ளான.
எத்தனை எத்தனை ராகங்கள் சானி தப மப பதனி ச இறைவா கரிக சரி கத பத பத.
தனது தங்கையும் இப்பள்ளியில் படித்ததாகவும் மாணவிகள் பள்ளியில் படிப்பதில் பெருமை கொள்ள வேண்டும் என்றும் மேயர் தெரிவித்தார். புவி வெப்பமயமாதலை தடுக்கும் வகையில் ஒவ்வொரு மாணவியும் வீட்டில் ஒரு மரக்கன்று நட வேண்டும் எனவும் தூய்மையான காற்றை அடுத்த தலைமுறைக்கு வழங்கும் பொறுப்பு அனைவருக்கும் இருப்பதாகவும் வலியுறுத்தினார். பள்ளி மேலும் பல ஆண்டுகள் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று வாழ்த்துக்களையும் அவர் தெரிவித்தார்.
நடுநிலைப் பள்ளியிலே நடைபெறுகின்ற அந்த வளைவு பள்ளியினுடைய வளைவு இதய வளைவு திறப்பு விழா நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள சொல்லி அந்த நிகழ்ச்சிக்கு அவர்கள் சொன்னதின் மூலமாக இந்த அழைப்பு நிகழ்ச்சிக்கு வருகை தந்து எங்களையும் அழைத்து சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அருள் சகோதரியர் தலைமை ஆசிரியர்.
தலைமை ஆசிரியை அருட்சகோதரி கிரேஸ் மேரி, மாநகராட்சி மன்ற உறுப்பினர்கள், ஆசிரியர்கள், மாணவிகள் கலந்து கொண்டு இவ்விழாவை சிறப்பித்தனர். செய்தி தொகுப்பாளர் கிருத்திகா.